உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
ஆகா ஆன்மீகம் அன்புடன் உங்கள் மைப்பா. சக்தி விகடன் ஒரு அற்புதமான ஒரு களத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆன்மீகம் என்பது யாருக்கோ ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையினருக்கு மட்டுமல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமல்ல, அது எல்லோருக்குமானது. அது மனித மனங்களை பண்படுத்தக்கூடியது. ஆன்மீகத்தை பற்றி எவ்வளவோ புராணங்கள், எவ்வளவோ வரலாற்று செய்திகள், எவ்வளவோ நிகழ்ச்சிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆன்மீகம் என்றால் என்னை பொறுத்தவரை மகாகவி சுப்பிரமணிய பாரதி எழுதிய இரண்டு வரிகள் தான் எனக்கு ஞாபகமாக இருக்கிறது. துணி வெளுக்க வழியுண்டு எங்கள் முத்துமாரி, இந்த மனம் வெளுக்க வழி இல்லையே என்று. மனதை வெளுப்பதற்குத்தான், இந்த மனதை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்குத்தான் ஆன்மீகம் பயன்படுகிறது. அது ஏதோ நமக்கு அந்நியதாக மட்டுமில்லை, நாம் தேவைப்படுகிற பொழுது, நமக்கு டைம் கிடைக்கிற பொழுது, நம்ம சும்மா ஜஸ்ட் எப்பயாவது ஒரு டைம் இருந்தால் அதை படிக்கலாம், அதை பார்க்கலான்றதில்ல. அது நம் வாழ்வியல் திசை காட்டி, நெறிகாட்டி, வழிகாட்டி. ஏன்னா மனசு காற்றை விட வேகமானது. அது ரொம்ப அப்படியே அலப்பாயும். 3 மணிக்கு ஒன்று செய்ய வேணாம்னு நினைப்போம், 3:05க்கே அதை செய்வோம். அதான் இப்போ மைண்ட் கண்ட்ரோல்ன்றாங்க, மனசை ஒருமுகப்படுத்துறது, மூச்சு பயிற்சி, தியானம், யோகா, இதெல்லாம் அப்புறம். முதல்ல அதை நம் மற்றவர்களை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை நாம் உணர்வதற்குத்தான் இந்த ஆன்மீகம். அதற்குத்தான் நாலாயிர திவ்ய பிரபந்தமோ, தேவாரமோ, திருமந்திரமோ, திருப்புகழோ, பட்டினத்தடிகளோ, பெருமக்களெல்லாம் இதற்காகத்தான் பாடுபட்டு தங்களுடைய படைப்புகளை எல்லாம் கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். இங்கே நான் தினமும் பேசப்போவது என்னவென்றால், இன்றைக்கு ஏன் அதெல்லாம் தேவைப்படுகிறது? திருமூலருடைய திருமந்திரமோ, நாலாயிர ஆழ்வார்களுடைய அருளை செயல்கள், அற்புதமான தமிழால், ஈரத்தமிழால் படைக்கப்பட்ட நாலாயிர திவ்ய பிரபந்தமோ, அருணகிரிநாதருடைய திருப்புகழோ நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. எல்லோருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் 2025க்கு இன்றைக்கி ஏன் அதையெல்லாம் நாம் இங்கே நினைவுபடுத்துகிறோம்? இங்கே என்ன அதுக்கு கனெக்டிவிட்டி, அது ஏன் இன்றைக்கு தேவைப்படுகிறது? ஏனென்றால் இன்றைக்கி நாட்டில் நிம்மதி இல்லை, எல்லார்ட்டையும் முன்னாடி எதுவுமே இல்லை, சந்தோஷம் இருந்தது. இப்போ எல்லாம் இருக்குது, சந்தோஷம் இல்லைங்கிறான். யாரை கேட்டாலும் மைண்ட் பீஸாக இல்லை, மனசு கஷ்டமாக இருக்குது சார், மனசு சந்தோஷமாக இல்லை சார்.
அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு என்ன காரணம்? நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? நம் மனதை ஏன் ஒருநிலைப்படுத்த முடியவில்லை? ஏன் அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல? ஏன் அதை ஒரு மைய புள்ளியில் அதை செலுத்த முடியல? அதுக்கு என்ன காரணம்? தினம் நியூஸ் பேப்பரை படித்தா முன்னாடிலாம் ஸ்போர்ட்ஸ் நியூஸ் இருக்கும், international news, national news, state நியூஸ்லாம் இருக்கும், பாலிடிக்ஸ் இருக்கும், சினிமா இருக்கும். இப்போ க்ரைம் நியூஸ் தான் 10 பக்கம் இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தினம் அதெல்லாம் இருக்குது. என்னடா காலையில் ஆன்மீகம்னு சொல்லிட்டு இதெல்லாம் பேசுகிறாங்க. இதிலிருந்து நம்மை மடைமாற்றம் செய்வதற்கும் நாம் நம்மை நேர்வழியில் செலுத்துவதற்கும் தான் நான் சொல்ல போகிற ஆன்மீகம். அதுதான் இது. வேர் we are standing, நம்ம எங்கே நிற்கிறோம், நம்ம எங்கே போக போகிறோம், நம்ம மனித மனங்களை எப்படி செம்மைப்படுத்துவது, மன மாசு தீரும்ன்ற அந்த மனசில் இருக்கிற டஸ்ட்டு பின்னாக இருக்குது. நேராக பேசிகிட்டே இருக்கும், புரிஞ்சுக்கவும் இல்லை சார், நேற்று நல்லா என்கிட்ட பேசினான், ஆனால் இன்றைக்கி அவன் இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கல சார் அப்படிங்கிறோம். நம்மளுடைய பழகிய சொந்தங்கள், ரத்த உறவுகள். ஆன்மீகம் என்பது நெகட்டிவே இல்லை, ஃபுல்லாக பாசிட்டிவ், நோ நான்சென்ஸ். ஆன்மீகம் என்பது நம்மை முதல்ல நம்மளை உணர வைப்பது. நம்ம சரியாக இருந்தால் தான் நம்ம வீடு சரியாக இருக்கும், வீடு சரியாக இருந்தால் தான் தெரு சரியாக இருக்கும், தெரு சரியாக இருந்தால் தான் ஊர் சரியாக இருக்கும், ஊர் சரியாக இருந்தால் தான் நகரம் சரியாக இருக்கும், நகரம் சரியாக இருந்தால் தான் நாடு சரியாக இருக்கும், நாடு சரியாக இருந்தால் தான் எல்லாமே சரியாக இருக்கும். இதை தான் மகாபாரதமும் சொல்கிறது, ராமாயணமும் சொல்கிறது. இப்போ நம்ம பார்க்குற ஆன்மீகம், நம்ம பேச போகிற ஆன்மீகம், தினசரி நம்ம பேச போகிற இந்த ஆஹா ஆன்மீகம், அன்புடன் மைப்பாய், இந்த தலைப்பில் நான் பேச போகிறது என்னென்னா, தினம் அது ஒரு திருமந்திரமாக இருக்கலாம், திவ்ய பிரபந்தமாக இருக்கலாம், தேவாரமாக இருக்கலாம், வள்ளலாருடைய திருவருட்பாவாக இருக்கலாம், இல்லை 1000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமூகத்தை சீர்படுத்துவதற்காக தோன்றிய அவதார புருஷன், பெரிய தத்துவ ஞானியாக சமூக சீர்திருத்தவாதியாக இருக்கிற ராமானுஜருடைய வாழ்க்கையில் நடந்ததாக இருக்கலாம். அதெல்லாம் நமக்கு இன்றைக்கு எப்படி தேவைப்படுகிறது, அதையெல்லாம் எப்படி நம்ம ஊன்றுகோலாக பிடிச்சிட்டு நம்ம வாழ்க்கை பயணத்தை நடத்த முடியுன்றது தான் இதனுடைய கான்செப்ட். இதுதான் சிம்பிள் அண்ட் பெஸ்ட். ஏதோ ரொம்ப இதை பேசினா இந்த 8 நிமிஷம் பேசினா சந்தோஷமாக இருக்கணும், இதில் ஏதாவது ஒரு தெளிவு பெறணும், இது இன்றைக்கி ஒரு நல்ல செய்தியை கேட்டோன்ற ஒரு உணர்வு இருக்கணும். ஒரு அமிர்தாஞ்சன் டப்பாவையோ விக்ஸியோ தட வேண்டிய என்னடா இது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுதான் இது க்ளீன் கான்செப்ட். இது ஒருவருக்கு மட்டும் இல்லை, இது ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், படித்தவன், படிக்காதவன் இல்லை, சக மனிதர்களுக்கும் மானுடத்திற்கும் மனித நேயத்திற்கும் அந்த மனசை புண்போட்டு போயிருக்கிற அந்த மனசை பண்படுத்துவது தான் என்னுடைய வேலை. அதற்காகத்தான் இந்த களத்தை கொடுத்துருக்கிறார்கள். இன்றைக்கு முதல்ல நம்ம பார்க்க போகிறது 4000 திவ்ய பிரபந்தத்தில் திருமங்கையாழ்வார் படைத்த அற்புதமான பாசுரம். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயனவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த பாசுரத்தை படிக்கும் போதெல்லாம் எனக்கு மறைந்த எழுத்தாளர் சுஜாதா ஞாபகத்துக்கு வருவார். ஸ்ரீரங்கத்து ரங்கராஜன் அவர் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் சமதளத்தில் நின்று பயணப்பட்டவர். எவ்வளோ பெரிய சிந்தனையாளர், எவ்வளோ பெரிய நாவல் எத்தனை எழுதி குவித்திருக்கிறார். அவர் கடைசி காலத்தில் சொன்னது, ஸ்ரீரங்கத்தில் ஒருத்தனுக்கு 4000 திவ்ய பிரபந்தம் 4000மும் படிக்கலைன்னு நீ கவலைப்பட வேணாம். 4000மும் படிக்க எல்லாராலையும் முடியாத அந்த சூழ்நிலைகள் இருக்காது. இந்த ஒரு பாசுரத்தை கற்றுக்குங்க, இந்த ஒரு பாசுரத்தை படிங்க. இந்த திவ்ய பிரபந்தம் திவ்யம், அது இந்த தேன் தமிழ், தித்திக்கும் தேன் தமிழ், இது இதில் இருக்கிற தமிழ். இந்த என்கிட்ட சொன்னார், நான் விகடன்லேருந்து ஒரு தடவை அவர்கிட்ட போகும்போது சொன்னார் என்கிட்ட, 4000 திவ்ய பிரபந்தம் ஆழ்வார் பாசுரங்கள்லாம் நீ சொல்கிற, திருமங்கை ஆழ்வார் அறிவு தரும் பெரிய திருமொழி இந்த பாசுரத்தை படி, இந்த ஒரு பாசுரம் படித்தா 4000 பாசுரம் படித்த மாதிரி அதுக்கு ஈக்குவல் அப்படின்னார் அவர். குலம் தரும். ஏன் திவ்ய பிரபந்தத்தை படித்தா என்ன தரும்? நல்ல குலம் தரும், செல்வம் தந்து எல்லாம் தருன்றான். மோட்ச வீடு, சொர்க்கம் எல்லாத்துக்கும் ஆசைப்படுறோம், எல்லாம் தரும். இம்மையிலையும் தரும், மறுமையிலையும் தரும். அழகான தமிழ் பாசுரம் இது. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ராஜனவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயின். உலகத்திலேயே சிறந்தவள் தாய், அவளுக்கு நிகரானவர் எவரும் இல்லை. தாய்க்கு நிகராக இன்னொன்று சொல்ல முடியாது. ஆனால் ஆழ்வார் இங்கே ஒரு வரியை போடுறார் அப்படி அழகாக, பெற்ற தாயினும் ஆயன செய்யும். தாயை விட உலகத்தில் சிறந்த விஷயம் எதுவுமே கிடையாது. தாயை விட சிறந்தவன் தயாபரன், அந்த எம்பெருமான் தான். பெற்ற தாயினும் ஆயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அந்த நாராயணா என்னும் நாமம் அது எல்லாவும் தருணர். இதில் இன்னும் ஒரு செய்தியும் சொல்லணும். ஜனாதிபதி ஆவதற்கு முன்பாக அப்துல் கலாம் ஐயாவை கிண்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் நானும் இங்கே இருக்கிற வேல்ஸும் சந்திக்க போனோம். அப்போ நான் கூட போனேன் அவரோட, உன் பேர் என்னன்னார். நாராயணன் அப்படின்னு சொன்னேன். மைப்பா நாராயணன். மைப்பா நாராயணன் என்ன? மைதிலி பார்த்த சாரதி நாராயணன். நல்ல பேர், நல்ல பேர், ஃபஸ்ட் கிளாஸ் பேர் அப்படின்னார் அவர். ராமேஸ்வரம் போயிருக்கியா? போயிருக்கேன். அந்த அக்னி தீர்த்தத்தில் குளிச்சிருக்கியா? குளித்தேன். அவர் அக்னி தீர்த்தத்தை பற்றியும், ராமேஸ்வரம் அவருக்கு சொந்த ஊர், அவர் பிறப்பால் ஒரு இஸ்லாமியர், ஆனாலும் கூட அந்த நாராயணா அந்த பேர், அந்த ஊரினுடைய பெருமை, அந்த கோவிலுடைய பெருமை, அந்த ராமநாத சுவாமியினுடைய பெருமை, இந்த பர்வதவர்தினி அம்மனுடைய பெருமை, அந்த அக்னி தீர்த்தம், அவர் அன்னைக்கு இல்லை இப்பயே கண் முன்னாடி நிற்கிறதான க்ளோஸ்அப் ஷாட்டில் வர்றது. எவ்வளவு பெருமகன். மதம் கடந்து, இனம் கடந்து, எல்லாம் கடந்து ஒரு மைய புள்ளியில் எப்படி சிந்தித்தார் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது இந்த பாசுரம் எனக்கு சுஜாதாவையும் ஞாபகப்படுத்துகிறது. மறைந்த நம்மால் மறக்க முடியாத எளிமையான ஒரு அற்புதமான அப்துல் கலாம். எதுக்கு பாசுரம் படிக்கிறோம், எதுக்கு திவ்ய பிரபந்தம், ஆன்மீகம்னா என்னன்னு என்கிட்ட ஒருத்தன் கேட்டான். நான் ஆன்மீகம்னா ஒரே ஒரு விஷயம் சொன்னேன். டெல்லி இது ஜனாதிபதி மாளிகைக்கு 2 சூட்கேஸோடு போனார் பதவியேற்றுக்கிறதுக்கு முன்னாடி அப்துல் கலாம். பதவியேற்றுக்கொள்வதற்கு முன்பாக 2 சூட்கேஸோடு போனார். பதவி முடிந்து வருகிற பொழுது ஒரு சூட்கேஸோடு தான் வந்தார். இதுதான்டா ஆன்மீகம்னா. பற்று அற்ற பற்று.
இதையெல்லாம் நாம் தினசரி சிந்திக்க வேண்டும். நாம் நம்மை சீர்படுத்திக் கொள்வதற்கும் நம்மை வளப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த கட்டுக்கடங்காமல் ஓடித் திரிகிற மனதை ஒரு நிலைப்படுத்துவதற்கும், ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை நம்ம உள்வாங்கணும்னு வச்சுக்கோங்க. எதுக்கு கோவிலுக்கு போகிறோம், எதுக்கு ஒன்று படிக்கிறோம் திருப்தியாக, அந்த நேரத்தில் தீய சிந்தனை வராது. எவ்வளவு கெட்டவனாக இருந்தாலும் கோவிலுக்கு செருப்பை கழட்டி விட்டு உள்ளே போகும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு போவான். லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு கூடும்போது அங்கே உனக்கு தவறான சிந்தனையே வராது. அந்த நேரத்தில் ஒரு நல்ல புஸ்தகத்தை படிக்கிறோம், ஒரு நல்ல நண்பர்களோட பேசுகிறோம், ஒரு நல்ல கோவிலுக்கு போகிறோம், ஒரு நல்ல ஒரு திருமந்திரம், திவ்ய பிரபந்தம், தேவாரம் படிக்கிறோன்னா நம்மை அதை வழிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் இதையெல்லாம் தினசரி நாம் சிந்திப்போம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.